PuthuvaravuTV பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி கைக்கு வர்றதுல மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. தேர்தல் ஆணையம், உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் இப்படின்னு இந்த இரட்டை இலை சின்னம் வழக்குகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது, விசாரணைகள் நீண்டு கொண்டே இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவர் வந்து தெளிவாக இருக்கிறார். இரட்டை இலை சின்னம் கட்சியுடைய பொதுச் செயலாளர் இந்த இடத்துல மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டாரு எடப்பாடி பழனிசாமி, அவர் பக்கம் நியாயம் கிடையாது. நிச்சயமாக தொண்டர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த அதிருப்தி நிச்சயமாக நீதிமன்றமோ தேர்தல் ஆணையமோ தகுந்த பதிலடி வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்கும், அதை சந்தித்தே ஆக வேண்டும், சிக்கலை சந்தித்தே ஆக வேண்டும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறாங்க. காரணம் என்னன்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் மற்ற கட்சிகள், நீங்கள் குறிப்பாக தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவில் எந்த மாநிலத்தில் கூட நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட தமிழகத்தில் அதிமுகவில் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டு, அதாவது திமுகனுடைய பொதுக்குழு உறுப்பினர்களால் தீர்மானிக்கப்பட்டு முடிவெடுக்கப்பட்டு எம்ஜிஆர் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கிறாங்க. அப்போது அந்த நீக்குதல் என்பது அதிகாரப்பூர்வமாக செல்லத்தக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது. அதன் பிறகு எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து வெளியே வந்த பிறகு, வெளியேற்றப்பட்ட பிறகு அவர் தெளிவான ஒரு முடிவை வந்து எம்ஜிஆர் அவர்கள் எடுத்தார். நம்ம வந்து நமக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை, இந்த சூழல், இந்த சூழ்ச்சி இனி வரும் காலங்களில் நாம் உருவாக்கக்கூடிய அதிமுக அப்படிங்கிற கட்சிக்கு எப்பவுமே இந்த மாதிரி ஒரு சூழ்ச்சி நடந்துவிடக்கூடாது. யாருக்கு அதிகாரம் கொடுக்கணும், யாருக்கு அதிகாரம் கொடுக்கக்கூடாது, யாருக்கு செல்வாக்கு இருக்கணும், கட்சியை வழிநடத்தக்கூடிய பொறுப்பு யாருக்கு இருக்குன்னு ரொம்ப தெளிவாக ஸ்கெட்ச் போட்டு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு பைலாவை உருவாக்குறாரு. நமக்கு நேர்ந்த இந்த கதி நமக்கு வரக்கூடிய, நம்ம கட்சி தொடங்கி வெற்றிகரமாக இயங்குகின்ற போது நமக்கு நேர்ந்த மாதிரி யாருக்கும் வந்துவிடக்கூடாதுங்கிறதுனால தான் பைலாவில் ஒரு அதிகாரத்தை யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா கட்சியினுடைய தொண்டர்களுக்கு முழு பலத்தையும் முழு அதிகாரத்தையும் முழு உரிமையும் கொடுக்குறாங்க. இங்கே வந்து கட்சியில் ஒரு பொறுப்பில் இருக்கிறேன், அதிகாரத்தில் இருக்கிறேன், செல்வாக்கில் இருக்கிறேன் அப்படிங்கிறதுனால அவர்கள் எந்தவித துஷ்பிரயோகமோ கட்சியினுடைய உரிமை கொண்டாடுவதோ இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் தெளிவாகவே எம்ஜிஆர் அவர்கள் அந்த பைலாவில் கட்சியினுடைய உறுப்பினர்கள், அடிப்படை உறுப்பினர்களுக்கு தான் முழு சுதந்திரம், முழு உரிமை, முழு அதிகாரம் இருக்குன்னு தெளிவாக சொல்லிட்டார். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய கொடியோ சின்னத்தையோ கட்சியினுடைய பொறுப்பு புதலை பொதுச் செயலாளருங்கிற பதவியோ யாருமே எந்த வகையிலுமே தவறுதலாக பயன்படுத்தக்கூடாதுங்கிறதுனால தான் எம்ஜிஆர் அவர்கள் அந்த அப்படிப்பட்ட ஒரு பைலா உருவாக்கப்பட்டிருக்கு. எந்த மாநிலத்திலும் இப்படி ஒரு பைலா இருக்குமா அப்படின்னா அது சந்தேகமாகத்தான் இருக்கிறது. ஒருவேளை இந்த நிலைப்பாட்டில் எடப்பாடி பழனிசாமி தவறுதலான முன்னெடுப்பை எடுத்திருக்கிறாரா? கட்சியினுடைய அதாவது பத்து மாவட்ட செயலாளர்கள், பத்து பொதுக்குழு உறுப்பினர்கள் இப்படின்னு பல்வேறு விதிமுறைகள் இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி தவறுதலான ஒரு கண்ணோட்டத்தில் வேறு விதத்தில் கட்சியினுடைய பைலாவுக்கு புறம்பாக எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய சின்னத்தையும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற பதவியுமே அவர் தக்க வைப்பதற்காக பல உட்கட் அதாவது என்ன சொல்றது, ஒரு சதியை செய்து விட்டார் அப்படிங்கிறதான் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. சூரியமூர்த்தி தொடர் தொடர்ந்தப்பட்ட வழக்கு இன்று கட்சியினுடைய இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி கைக்கு கிடைப்பதில் மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. இன்றைக்கு பாஜக கூட்டணியில் அதிமுக அங்கம் வகித்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெருமூச்சு விட்டிருப்பார். நம்ம தான் கூட்டணி வச்சுட்டுமே நமக்கு இரட்டை இலை சின்னம் நமக்கு கிடைத்து விடும் அப்படின்னு ஒரு பெரிய சந்தோஷத்திலேயே ஒரு நிம்மதியில் இருந்தாலும் கூட இது தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் உள்ளிட்ட அந்த கட்டுக்கோப்புக்குள்ள இருக்கிறதுனால அவ்வளவு எளிதாக இந்த சின்னம் வந்து இரட்டை இலை சின்னம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. சி வி சண்முகம் சொல்றாரு, உட்கட்சி பிரச்சனை, எங்களுடைய கட்சி சார்ந்த உட்கட்சி பிரச்சனை, இதுல ஏன் தேர்தல் ஆணையம் தலையிடுது, அவர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கு, நீதிமன்றம் தலையிட்டு விசாரிக்கட்டும், அதற்கு நாங்கள் கட்டுப்படுறோம் அப்படின்னு சி வி சண்முகம் ஒரு பக்கம் கொந்தளித்து பேசுறாரு. ஆனால் நீதிமன்றம் தெளிவாக சொல்லிட்டாங்க, அதாவது உட்கட்சி அதிமுக உட்கட்சி பிரச்சனையில தேர்தல் ஆணையமோ நீதிமன்றமோ தலையிடாது. ஆனால் ஒரு குறிப்பிட்ட அளவில் குறிப்பிட்ட எல்லை கோட்டுக்குள்ள நாங்கள் வரமாட்டோம், ஆனால் எங்களுக்குள்ள அதிகாரத்தில் நாங்கள் விசாரணை நடத்துவோங்கிறது தெளிவாகவே நீதிமன்றம் அவங்களுடைய தகவல் இருந்து சொல்லப்படுகிற ஒரு விஷயமாக இருக்கிறது. இந்த அடிப்படையில் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த மன உளைச்சல் சிக்கல் என்பது இரட்டை இலை சின்னம் அடுத்தபடியாக கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்கிற அந்த உயர் பதவி தக்க வைக்க முடியுமா, தக்க வைத்துக் கொள்வாரா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய கேள்வி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. தேர்தல் நெருங்கி நெருங்கி கொண்டிருக்கிறது. இன்னும் ஓராண்டுகள், குறிப்பாக இன்னும் பத்து பதினோரு மாதங்கள் தான் இருக்கிறது. இந்த நிலைப்பாட்டில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இரண்டு மனசாக இருக்கிறது. தேர்தல் நீதிமன்ற தீர்ப்புக்கு அடிப்படையில் நமக்கு வந்து இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம தான் பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறோமே, நமக்கு சின்னம் கிடைத்து விடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு மனசெல்லாம் இன்னொரு பக்கம் இருக்கிறது. விஜயுடன் கூட்டணி வைத்து விடலாம் அப்படின்னு எண்ணிக்கொண்டிருந்த வேளையில பாஜகவுடைய அழுத்தத்தினால, பாஜகனுடைய பெரும் தாக்கத்தினால எடப்பாடி பழனிசாமியால தன்னிச்சையாக எந்த முடிவும் எடுக்க முடியாத ஒரு சூழல். கடந்த நான்கரை ஆண்டுகளாக எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது அதிமுக உட்பட்ட உள்ள இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் சார்ந்த பல துறை சார்ந்த ஊழல் வழக்குகள் இருக்கிற அந்த பின்னணியில எடப்பாடி பழனிசாமியால் மீறி எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுனால தான் பாஜக கூட்டணியில் அதிமுக அங்கம் வகிக்கிறதுங்கிற ஒரு பார்வை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனாலும் ஒரு அழைப்பு வந்து அதிமுக அதிமுக வட்டாரத்தில் இருக்கக்கூடிய சீனியர், அதாவது முன்னாள் அமைச்சர்கள், கட்சியுடைய மூத்த தலைவர்கள், சீனியர்கள் எல்லாம் வந்து விஜயுடன் மீண்டும் தொடர்பு இருக்கிறாங்க, பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க. பொறுத்திருங்க, நமக்கு ஒரு சூழலை ஏற்படுத்தலாம், நிச்சயமாக நம்ம ஒரு கூட்டணியை, ஏற்கனவே பாஜகவில் உறுதி செய்யப்பட்ட கூட்டணி, மீண்டும் எப்படி சீனியர்கள் எல்லாம் வந்து விஜயுடன் தொடர்பு கொண்டு, விஜய்னா விஜய்க்கு அடுத்தப்பட்ட இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் மத்தியில் ஒரு பேச்சுவார்த்தை போகுதுங்கிற தகவல் வருது.
கிட்டத்தட்ட அக்டோபர் நவம்பர் வாக்கில் அதிமுக தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்தாலும் வைத்துவிடும், அது வைத்தால் ஆச்சரியப்படுவதற்கும் இல்லைங்கிற ஒரு பார்வைதான் அரசியல் வட்டாரத்தில் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே விஜய் அவர்களுக்கு பல்வேறு ஆஃபர்கள் கொடுத்தும் விஜய் அவர்கள் அந்த ஒரு டிமாண்டை ஏற்காமல், அதுக்கு சம்மதம் தெரிவிக்காமல் விஜய் அவர்கள் தன்னிச்சையாக நம்ம கட்சியை வந்து வளர்க்கணும், நமக்கு ஒரு என்ன மெஜாரிட்டி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நம்முடைய இலக்கு, நம்ம அந்த இலக்கில் நிச்சயமாக வெற்றி பெற்றிட முதலமைச்சர் ஆகணுங்கிற மிகப்பெரிய கனவோட விஜய் அவர்கள் அவருடைய பயணத்தை முன்னெடுக்கிறாங்க. இப்போ சமீப நாட்களாக விஜய் அவர்களுடைய கட்சி வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வளர்ந்து கொண்டு வர்றதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அரசியல் வட்டாரத்தில் இது ஒரு பிரேக்கிங் நியூஸாக பரபரப்பான பேச்சுவார்த்தையாக போய்கொண்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய அரசியல் முன்னெடுப்புகள் அதிரடியை காட்டி கொண்டிருக்கிறாங்க. இந்த சூழல்ல எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வருத்தம் தான், பாஜக கூட்டணியில் அவசரப்பட்டு கூட்டணி நிலைப்பாட்டை உறுதிப்படுத்திட்டோமோ, நம்ம சிறு தவறு செய்து விட்டோமோ அப்படிங்கிற ஒரு மன உள்ளோட்டம் இருந்தாலும் கூட நம்ம எடுத்த முடிவு தற்போது சரிதான். ஏன்னா இப்போ நம்ம அந்த முடிவு எடுக்கலைன்னா தேர்தல் நெருங்குற நேரத்தில் நமக்கு பல்வேறு அச்சுறுத்தல்களோ, பல்வேறு அட்டாக்குகளோ, பல்வேறு ஊழல் சம்பந்தமான, இடி சம்பந்தமான, ஐடி சம்பந்தமான விஷயங்களை நம்மளை ஒரு தாக்கு தாக்குறதுக்கு த தயாராக இருந்த சூழலை நம்ம தவிர்த்து விட்டுருக்கிறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பக்கம் நிம்மதி தான். இருந்தாலும் எப்படியாவது பார்க்கலாம், ஒரு ரெண்டு மூணு மாதம் போகட்டும், நாலு மாதம் போகட்டும், அதன் பிறகு நம்முடைய முடிவு மாற்றிக்கொள்ளலாங்கிற ஒரு முடிவோடு தான் எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடிய ஒரு சூழலை நம்மளால் அவருடைய முக இறுக்கத்திலிருந்து நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. அரசியல் சூழலும் அப்படித்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியுடைய ஒவ்வொரு அசைவுகளிலும் ஒரு தொய்வு இருக்கிறது, ஒரு சுணக்கம் இருக்கிறது, ஒரு இறுக்கம் இருக்கிறது, ஒரு சோகம் இருக்கிறது. தெல்ல தெளிவாக பார்க்க முடிகிறது. ஒரு கட்டுக்கோப்பு உள்ள கட்டி போட்டு நான் சொல்றதை செய், நான் சொல்வது மட்டும் செய்யணுங்கிற ஒரு விதியை விதித்து அவர்களை கட்டுப்படுத்துறது எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட ஒரு சூழலை தான் எடப்பாடி பழனிசாமியுடைய நிலை இருக்கிறது. அதிமுகவுடைய சீனியர் சி வி சண்முகம் உள்ளிட்ட செங்கோட்டையன் இந்த கட்சிக்குள்ள எடப்பாடி பழனிசாமிக்கு பல்வேறு தருணங்களில் பல்வேறு ட்விஸ்டுகளை பல்வேறு அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருந்தாலும் எப்படியாவது பல கூட்டங்களில் தவிர்த்தாலும் சரி, சில கூட்டங்களில் செங்கோட்டையன் கலந்து கொள்கிறார். அவருடைய நிலைப்பாடு இதுவரைக்கும் என்னன்னு தெரியல. பாஜகவினுடைய பின்னணியில செங்கோட்டையன் இருக்கிறாரா? பாஜக எப்படியாவது செங்கோட்டையனை தக்க வைத்துக் கொண்டு சரியான நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி ஏதாவது அசகா புசகா ஏதாவது பண்ணிட்டாருன்னா செங்கோட்டையன் வச்சு ஒரு அட்டாக் பண்ணலாங்கிறதுனால பாஜக ஒரு அது ஒரு கைவசம் வச்சிருக்க ஒரு பாயிண்டாக இருக்கிறதாகவும் பார்க்க முடிகிறது. எது எப்படியாக இருந்தாலும் அதிமுகவுடைய நிலைப்பாடு ரொம்ப திண்டாட்டமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வியூகங்கள் பலிக்குமா பலிக்காதாங்கிற மிகப்பெரிய கேள்வி கணையோடு தான் இந்த அரசியல் நகர்வு நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி, இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி, அதிரடியாக களமிறங்கியிருக்கக்கூடிய விஜய் அவர்கள் நான் தமிழக வெற்றி கழகம், இந்த வெற்றி கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி பெற்ற கழகமாக மாறும் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு தமிழக மக்களிடையே, இளைஞர்கள் மக்களிடையே அதிக அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில தான் எடப்பாடி பழனிசாமி எப்படியாவது விஜயோடன் கூட்டணி வைத்து விடலான்னு அப்படிங்கிற ஒரு மன ஓட்டங்கள் இருந்தாலும் அதற்கு ஒரு முட்டுக்கட்டையாக பாஜக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இரட்டையில சின்னம், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதவி, அதிமுக சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஒத்துழைப்பு கொடுக்காதது, இப்படி பல்வேறு உட்கட்சி பூசல்ல சிக்கி தவிக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம், இரட்டை இலை சின்னம் வந்து எடப்பாடி பழனிசாமி கைக்கு வர்றதுலையும் மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. அதை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமிக்கு பொதுச் செயலாளருங்கிற பதவி நீடிக்குமாங்கிறதுலையும் மிகப்பெரிய சிக்கல் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக தவெகவுடன் கூட்டணி போவதற்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குதுங்கிறதான் அரசியல் வட்டாரங்களில் வரக்கூடிய அதிரடி தகவலாக இருக்கிறது. நம்முடைய கருத்துக்களும் இந்த மா இந்த ஆண்டு இறுதியில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வேறு மாதிரியான புது மாதிரியான ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு அரசியல் சூழல், பரபரப்பு சூழல் நிலவக்கூட வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் நினைக்கலாம், ஏங்க ஏற்கனவே பாஜக கூட்டணியில் அதிமுக உறுதி செய்யப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறது, அது எப்படிங்க எடப்பாடி பழனிசாமி வேறு கட்சிக்கு போய் கூட்டணி வைப்பார் அப்படின்னு. நிச்சயமாக மாற்றம் என்பது மாறாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? நிச்சயமாக இந்த மாற்றம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வையாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி எடுக்கக்கூடிய அந்த முடிவு, கட்சியினுடைய சின்னம், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதவி, அதிமுகவுடைய சீனியர்கள், இவர்களை எல்லாம் மனதில் வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி தகுந்த முடிவு எடுக்காவிட்டால் மிகப்பெரிய சிக்கலை எடப்பாடி பழனிசாமி சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் யாருக்கான தேர்தல்? மக்களுக்கான தேர்தல், மக்கள் அரசியல், மக்களுடைய நலன்களை பிரதிபலிக்கிற வகையில் மக்களுடைய நலத்திட்டங்கள், மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரக்கூடிய பல்வேறு திட்டங்களை தீட்டக்கூடிய வகையில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கப் போகிறது, எந்த கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒரு டஃப்பான தேர்தலாக இருக்கும். கடுமையான போட்டி நிறைந்த இதுவரைக்கும் நடந்திராத தேர்தலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இருக்கும். ஒரு மாற்றத்திற்கு, அரசியல் மாற்றத்திற்கு வித்திடுகிறதா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியாவது ஒரு வெற்றிடம் இருக்கிறது, அந்த வெற்றிடத்தை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்துடைய மிகப்பெரிய இலக்காக இருக்கிறது. அப்படி ஒரு சூழல் இருக்கதா இருக்குதா அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கப் போகிறார்கள்? மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. திமுக கூட்டணிக்கா, பாஜக அதிமுக கூட்டணிக்கா, தமிழக வெற்றி கழகத்தின் அவர்களுடைய கூட்டணி, அதாவது இன்னும் எந்த கட்சியும் தமிழக வெற்றி கழகத்து கூட்டணி இல்லை, இருந்தாலும் ஒரு கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி எந்த கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சாதகமான கூட்டணியாக, வெற்றி கூட்டணியாக அமையும் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.